30 கோடி ரூபாய் வருமானம் எங்க வந்துச்சு? கமிஷன் வருமானம் 30 கோடி. யார் தெரியுமா? சேஷா வெங்கட். உனக்கு வெக்கமா இல்ல? இல்லையா உனக்கு வெக்கம்? 30 கோடி எங்கேயா போச்சு? இதற்கு பார், இந்த ஊழல் லிஸ்ட் கையில் இருக்குது. இதெல்லாம் எங்க அனுப்புறேன் தெரியுமா? பார்த்துலாமா? இதை அனுப்புறேன். நீ இருக்கியா பதவியை பார்க்கலாம். உனக்கு துணை போற மந்திரி காந்திக்கு பார்த்துலாமா? வரையா சகோதரர்கள்? இதுல வேற ஊராட்சி மன்ற தலைவர்லாம் வந்து இந்த பிடிஓ இருக்கிறார் சிவராமன், அவருக்கு நல்ல பிடிஓ. சரிப்பா, நீ நல்ல மனுஷன் தான். ஏன்னா இங்க இருக்கிறவங்களாம் உன்னை பத்தி ரொம்ப தப்பா பேசிட்டாங்க, நீ ஏதோ சேர்மன் கிட்ட கூட சண்டை போடுறியா எல்லாம் சொல்றாங்க, ஏதோ வந்தாலும் கைது போட்டு கொடுத்துறாருன்னு. அதுதான் உன் வேலை, புரியுதா? அதுவும் குறிப்பா பாட்டாளி மக்கள் கட்சி ஊராட்சி மன்ற தலைவர் வந்தா நியாயமான இவரு ஏன் தெரியுமா என் பாட்டாளி மக்கள் கட்சி நான் எனக்கு சப்போர்ட் பண்றேன்? எங்க தலைமை மருத்துவர் ஐயா மருத்துவர் சின்னையா அந்த நிர்வாகத்துல எங்களுக்கு பஞ்சாயத்து 6 பஞ்சாயத்து தலைவருடைய வேலை சரியா இருக்கும், புரியுதா? என் புள்ள வரைக்கும் தப்பு பண்ணா நல்லது, அடுத்த புள்ள தப்பு பண்ண கெட்டதுன்னு சொல்ற பாட்டாளி மக்கள் கட்சி கிடையாது. எங்க ஐயா சின்னையாக்கு பயந்துதான் எங்க ஊராட்சி மன்றத்தெல்லாம் நேர்மையா இருக்கிறாங்க. எடுத்து வச்சுக்கிறேன் 36 பஞ்சாயத்து, 36 பஞ்சாயத்து முறைகேடு எடுத்து வச்சுக்கிறேன், பார்த்துடலாமா? அதுல குறிப்பா இன்னொரு சொல்றேன், இந்த கபிலன் ஒருத்தர் இருக்கிறார், ஒன்றிய துணை பொறியாளர் கபிலன். அவர் எப்படி தெரியுமா? இந்த பிரதம மந்திரி வந்து வீடு இல்லாதவங்க வீடு கொடுப்பாங்க. அந்த திட்டத்துக்காக வந்தா அவன் எடுக்கிறான் அமௌண்ட்டு, இதை குத்தாதான் இந்த மனு அங்க போவோம், இதை குத்தாதான் அங்க போவோம். உனக்கெல்லாம் வெக்கமா இல்லை, உனக்கு சூடு சோறு இல்லை உன் ஜென்மத்துக்கு. இன்னொரு தடவை நீ கண்டி இந்த பணத்துக்கு வண்டி நீ யாருக்கிட்ட கேட்டினா நான் பேசணும் மைக்கில் பேசணும் அது உனக்கு உரைக்கணும். வெக்கமா இல்லை? ஏதோ இல்லாத பட்டவங்க வீட்டுக்கு வராங்க, ஏதோ மத்திய அரசுக்கு உனக்கு இந்த திட்டத்தை கொடுக்குது, வீடு கட்டி நல்லா இருப்பாங்கன்னு பார்த்தா அதில் போய் பிடுங்குறிய, உனக்கெல்லாம் வெக்கமா இல்லை? எவ்வளோ எவ்வளோ விஷயம்தான், என்னதான் பண்ணுவீங்க? குறிப்பா சொல்ல போனா மாந்தாங்கல்ல ஒரு குளம் வெட்டுறாங்க. அந்த குளம் அதிகபட்சமா வெட்டணும் செலவாயிருக்கும் 3 லட்சம் செலவாயிருக்கும். ஆனா 21 லட்சம் பில்லு. என்னதான் நடக்குது? அந்த ஏற்கனவே ஊராட்சி மன்ற தலைவர் அதிமுக ரெண்டு பேருமே கூட்டு களவாணிங்க தான். ஏன்னா போன 5 ஆண்டு அவங்க பண்ணாங்க. ஏன்னா அவங்க வந்து உங்ககிட்ட பேச முடியாது, கூட்டம் போட முடியாது, போராட்டம் பண்ண போராட்டம் பண்ணா நீ சொல்லுவ அத்தை கூட்டம் போடுவ, ஏய் நீ தான் என்ன பண்ண, நீ பண்ணதான் எங்களுக்கு வருது அப்படி மாற்றி மாற்றி உங்க மூஞ்சில மாறி மாறி திருப்பிப்பீங்க. ஆனா பாட்டாளி மக்கள் கட்சி நீ உன் மேல போட்டு பேச முடியும், உன் மேல முடியாதியா? ஏன்னா எங்களுக்கு ஆட்சியில் தலைவர் எப்படிப்பட்டவங்க தெரியுமா? பொது வாழ்க்கையிலும் சரி, என்ன நிர்வாகத்திலும் சரி, அந்த ஒரு நேர்மை இருக்கிற தலைவர் தான் எங்க மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் மருத்துவர் சின்னையா அவர்களும். புரியுதா?
என்ன ஒரு நடக்குது இங்க? என்ன நடக்குது? ஒரு ஊராட்சி ஒன்றியம்னா, இந்த பஞ்சாயத்து அலுவலகம்னா கிராம வளர்ச்சி இருக்கணும். அந்த கிராமத்துல ரோடு இல்லை, ரோடு போடணும். தண்ணி இல்லைன்னா தண்ணி இருக்கணும். அந்த கிராமமே பசுமை திட்டமா இருக்கணும். ஆனா அந்த கிராமம் எப்படி ஆகுது? போடாத ரோடுக்கு பில்லு, வெட்டாத குளத்துக்கு துட்டு. வெக்கமா இல்ல? இல்ல. எங்க இருக்குது உங்களுக்கு வெக்கம் இருக்குதா? ம்ஹும். கிடையவே கிடையாது. ஏன்னா உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, அடுத்த நான் வரமாட்டேன்னு. அவர் இன்னொருத்தர் கணக்கு போட்டு விடுறான், அடுத்தது அதிமுக தான். கண்டிப்பா கிடையாது. மக்கள் எல்லாம் சிந்திக்க ஆரம்பிச்சுக்கிறாங்க. வருங்காலத்துல ஒரு மாற்றம் உண்டாக போகுது. மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் ஒரே ஒரு தரம் 5 ஆண்டு அவர்கிட்ட கொடுத்து பாருங்க. என்ன தெரியுமா சொல்றாரு? "டேய், என்கிட்ட ஒரு 5 ஆண்டு கொடுங்கம்மா", மக்கள்கிட்ட கெஞ்சுறாரு. நான் நல்ல திட்டம்லாம் சொல்றேன், ஒரு 5 ஆண்டு என்கிட்ட கொடுங்க, அதுக்கப்புறம் எனக்கு வேணான்னு. நீங்க ரெண்டு அரசு சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு மேடையை போடுங்க, வாங்க விவாதத்துக்கு வாங்க, 5 ஆண்டு கொடுப்பா, அதுக்கப்புறம் நான் மக்கள் நல்ல பண்ணுறேன், மற்றது வரவே மாட்டேன், ஓட்டே போட சொல்லுங்க பார்க்கலாம். முடியுமா உங்களால? கணக்கு.